அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன அன்பர்களுக்கான சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். தனது மூல திரிகோண வீட்டுல சனி பகவான் வக்கர நிலையில பயணிக்க போறார். அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும், அதாவது நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான். இந்த வக்ர நிலையில பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார். வக்ரம்ங்கிறது என்ன? வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும். எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது. சனி, செவ்வாய், குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது. அது ஏன்னா சனி, செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமா வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும், சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினும் கோச்சாரத்துல நிகழக்கூடியது. இது வருடம் தோறும் நிகழும். வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மிதுனத்துக்கு சனி பகவான் எட்டு மற்றும் ஒன்பதாம் பாவகத்துக்கு அதிபதி. இப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்தையும் மூன்றாம் பாவகத்தையும் ஆறாம் பாவகத்தையும் தன்னுடைய பார்வையால பார்த்து தன்னுடைய பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான். ஏன்னா மிதுனத்துக்கு அஷ்டமாதிபதியும் பாகியாதிபதியும் இந்த சனி பகவான் தான். அந்த வகையில இப்போ சனி வக்ர நிலையை பெற போறார். இந்த வக்ரம் பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்துல நிகழப்போது. இதுல பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனையும், சதயம் நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனையும் சனி வக்ர காலகட்டத்துல பிரிச்சு பலன் கொடுப்பார். சனி வக்ரம் பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு நாட்களுக்கு பயணம் செய்வார். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் பண்ணுவார். மற்றும் சனி வக்ர கதியில சதயம் நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பயணம் செய்வார். அதாவது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சதயம் நட்சத்திரத்துல பயணம் பண்ணுவார். அப்போ மிதுனத்துக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்குங்கிறத இப்போ பார்க்கலாம்.
எதுலையுமே தடையும் தாமதமும் எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றமும் அடைந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயமா சனி பகவானால கிடைக்கும். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல கைகூடி வரும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடங்கல்கள், இதுவரைக்கும் படிப்புல தடை ஏற்பட்டவங்களுக்கு கூட படிப்பை திரும்பவும் தொடரத்துக்கான வாய்ப்புகள் நிச்சயமா இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உத்தியோகத்தை விட்டு தொழில் தொடங்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். திடீர் பயணங்களும் அலைச்சலோட கூடிய ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல திடீர்னு இடமாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கிடைக்கும். தந்தை வழியில ஆதாயங்கள் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தவறான பழக்கத்துக்கு சென்றவங்க அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழலும் உண்டாகும். விரக்தியான பேச்சுக்கள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதை கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. விரக்தியான பேச்சு அதிகம் பேச வேண்டாம். கடன் சார்ந்த விஷயங்கள்ல அகலக்கால் வைக்காதீங்க. உங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி உங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி கடனை பார்த்துக்கோங்க. பெருசா கடன் வாங்க வேண்டாம். நீண்ட நாள் இருந்த கடன் சுமை ஒரு சிலருக்கு குறையும். புதிய நட்பு வட்டாரம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அறிமுகம் இல்லாத நபர்கள் மூலமா ஆதாய விரயம் ஒரு சிலருக்கு இருக்கும். எந்த விஷயத்தையும் எடுத்த உடனே டக்குன்னு முடிவு செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. பல முறை யோசிச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். குறிப்பா மிதுன ராசி மற்றும் மிதுன லக்ன அன்பர்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல சனி தசா நடக்கிறவங்களுக்கு அல்லது சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு அல்லது சனி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு நற்பலன்களும் பாக்கியங்களும் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதே மாதிரி சுயஜாதகத்துல குருதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்கள் இருக்கும். ராகுதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்கள் இருக்கும். உங்க ஜனன கால ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்காரா, சனி அஸ்தங்கமா இருக்காரா, சனி நேர்வலுவில இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் சற்று மாறுபடும். ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். இந்த சனி வக்ர காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா சிவன் பார்வதி வழிபாடு செய்யறது, பிரதோஷ வழிபாட்டுல கலந்துக்கிறது, பசுக்களுக்கு வாழைப்பழம் அல்லது கீரைகள் கொடுக்கிறது மூலமா சனி பகவானுடைய வக்ர காலகட்டத்துல உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்ர பலன்கள், சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்திருக்கோம். குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்திருக்கோம். அடுத்த பதிவுல ஏ டு இசட் தெளிவா டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்துல கொடுக்க இருக்கும். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரத்துல அந்த வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.